கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல சனி, ராசியில சுக்கிரன். அதாவது ஆப்போசிட் போல்ஸ் அட்ராக்ட் ஈச் அதிபதியான குரு 11ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு.
சொல்லுவாங்க.
இந்த ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை தள்ளி போடுவது நல்ல.
உங்களுக்கு நல்லது.
நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இந்த 4ஆம் வீட்டதிபதி உச்சமா இருக்கிறதுனால ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்தில். இதில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். நவம்பர் 28 வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். அதே சமயம் நவம்பர் 16 அன்னைக்கு சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 16ஆம் தேதி ராத்திரி 1 மணிக்கு மேலே. ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த 26ஆம் தேதி அன்னைக்கு நவம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் பௌர்ணமி, அதாவது நவம்பர் 5 பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் 19, கார்த்திகை 24 வாஸ்து நாள், நாகபஞ்சமி கார்த்திகை நவம்பர் 25, நவம்பர் 24 வாஸ்து நாள், நவம்பர் 25 நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். கன்னி ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல சனி, ராசியில சுக்கிரன். அதாவது ஆப்போசிட் போல்ஸ் அட்ராக்ட் ஈச் அதர்னு சொல்லுவாங்க. இப்போ ரொம்ப அட்ராக்ட் ஆகிறீங்க, தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா நட்பு வட்டம் உங்களுக்கு தவறான பாதையை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. இந்த சமயத்தில் சில பேர் குழம்பின குட்டையில் மீன் பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. உறவுகள் வகையில் உங்களுக்கு பகைமை உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழி உறவுகள், தந்தையுடன் மனஸ்தாபம், உங்களுடைய தாய் வழி உறவுகள். ஏன்னா 6ஆம் இடத்து அதிபதி சனி 7ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு ஓரளவுக்கு தாய் வழி உறவுகள் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆனால் அவங்களையும் நீங்கள் பகைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னன்னா அவங்க உங்களுக்கு கெடுதல் பண்ணலை இது வரைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க யாரையுமே நம்பக்கூடாது. கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி அவசரப்பட்டு நம்பக்கூடாது. நீங்கள் நம்பினீங்கன்னா, ஏதோ ஒரு படத்தில் சொல்லி நீ அவனை தொட்ட நீ கெட்டம்பாங்க, அது மாதிரி நீங்கள் அவனை நம்பினீங்கன்னா நீங்கள் கெட்டீங்கன்னு அர்த்தம். படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சமயத்தில் உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டத்திலிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. ஏன்னா சில பேர் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க அவங்கள வரவிடாமல் தடுத்துட்டு இருக்காங்க. இது உங்களுக்கே தெரியாமல் இருக்குது. உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு கேள்வி வரும். நான் தெரிஞ்சதுனால தான் நான் சொல்கிறேன். கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் 4ஆம் தேதி மதியம் 12:30 மணிலேருந்து நவம்பர் 6ஆம் தேதி காலை 11:47 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன். இந்த இடத்துல சந்திரன் 4ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் சூரியனின் பார்வையில் இருப்பார். அதாவது பௌர்ணமி சந்திரனா 5ஆம் தேதி பௌர்ணமி சந்திரனா இருப்பார். முடிஞ்சவங்க அந்த நாட்களில் அன்னாபிஷேகத்தில் பங்கெடுத்துக்கோங்க. முடிஞ்சதுன்னா நல்ல பச்சரிசியை அப்படியே வடித்து கொண்டு போய், இல்லை பச்சரிசியை கொண்டு போய் கொடுத்து அந்த சிவனுக்கு அர்ப்பணம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்கள் இது நாள் வரைக்கும் படிச்சிருக்கவே மாட்டீங்க.
ஏதோ ஏனோ தானோன்ட்டு கிளாஸில் சொல்லி கொடுத்து அப்படியே போய் வாந்தி எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. இப்போ you will write on your own. நீங்கள் படித்ததை அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ணுவீங்க. எப்படி ரீப்ரொடியூஸ் பண்ணி அங்கே இருக்கிற மாதிரியேவா? இல்லை, சொந்த மூளையை பயன்படுத்தி இடத்துக்கேற்றார் போல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய தனிப்பட்ட திறமை வெளிப்படுத்தும் மாதமாக இருக்கும். மதிப்பு மரியாதை உயரும் சூழ்நிலை ஏற்படும். பாதகாதிபதியான குரு 11ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு சில புதிய நண்பர்கள் அமைவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். அவர்கள் மூலமாக உங்களுடைய பதவி மரியாதையெல்லாம் உயர்றதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது ஒருத்தனை தள்ளி விட்டுட்டு இன்னொருத்தர் வருவான். ஒரு கெட்ட நபரை உங்கள் வாழ்க்கையை விட்டு விலக்கி வச்சுட்டு இன்னொருத்தர் வருவார். அவர் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். ஆனால் இது யாருங்கிறது நீங்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணணும். கவனமாக இருந்துக்கோங்க. மூத்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனை பெரிய வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழி உறவுகள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. தந்தை வழி உறவுகள் விஷயத்தில் நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு தயங்க மாட்டாங்க. அதனால யாரையும் அவசரப்பட்டு நம்பாதீங்க. நீங்கள் நம்பினீங்கன்னா நம்பி கெட்டவர்கள் வரிசையில் நீங்களும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், அரசாங்க ஊழியர்கள், தனியார் நிறுவனத்தில் வேலை பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு மட்டுமல்லாமல் உங்களுக்கு மதிப்பு மரியாதை, your talents will be recognised, உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இடமாற்றத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மாற்றங்கள் வந்தாலும் இப்பொழுது அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தாது. கொஞ்சம் தள்ளி போடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சிரும். ஆனால் அந்த இடத்துல போயிட்டு டியூட்டி ஜாயின் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில பிறந்த சுய தொழில் செய்பவர்கள் தொழில் ரீதியாக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதில் 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை, வெற்றி இருக்கும், ஆனால் பணப்பற்றாக்குறை இருக்கும். 23ஆம் தேதி அன்னைக்கு புதன் 2ஆம் இடத்திற்கு வரும்பொழுது வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதன் மூலமாக வருமானத்திற்கான முயற்சிகளில் புதிய உத்வேகத்தோடு செயல்படுவீர்கள். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படும். தந்தை வழியில இருந்த அசௌகரியங்கள் விலகும் சூழ்நிலை இந்த மாத கடைசியில இருந்தால் ஏற்படும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஆனால் தந்தையுடன் மனஸ்தாபம் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை தள்ளி போடுவது நல்லது. சார் என்ன சார் 7ஆம் இடத்துல சனி குரு பார்வையில் இருக்கார், நல்லது தானே அப்படின்ட்டு. நல்லது தான். ஆனால் யாரை நம்புறதுன்னு உங்களுக்கு இப்போ தெரியல. அதனால் நம்பி கெட்டவர்கள் வரிசையில் நீங்கள் போய் நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த திருமண விஷயத்தை தள்ளி போடுங்க. முதல்ல உங்களுடைய கேரியரில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, கேரியருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வேலை பண்ணுங்கள். கேரியரில் வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா நல்ல வாழ்க்கை துணை அமைகிறது, யாராலையும் தடுக்க முடியாது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த நான்காம் வீட்டதிபதி உச்சமாக இருக்கிறதுனால லாபம் பெருகக்கூடிய மாதம். சில பேர் பார்த்தீங்கன்னா சொத்தை விற்கிறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. பூர்வீக சொத்து கைக்கு வரும். ஆனால் நீங்கள் சுய சம்பாத்திய சொத்தை விற்று அதுலேருந்து கேஷ் பார்ப்பீங்க. அதனால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த வெற்றிகள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம், இந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமிர்த கடேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவன், அந்த சிவபெருமானை வணங்கி வாருங்கள். குலதெய்வத்தோடு சேர்ந்து சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் கூட இருக்கக்கூடிய உறவுகளாலேயே அவமானம் ஏற்படாமல் இருப்பதற்குண்டான உபாயத்தை அந்த அமிர்தகடேஸ்வரர் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமாக இருக்கு, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாகவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.